ஒரு நாட்டு மாட்டு பால்
நாட்டு மாட்டு பால் நூற்றி இருபது ரூபாய் ஈரோடுக்கு கொடுக்குறேங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ மொத்தமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் எடுக்கிறீங்க?
டைரெக்டாக என்னோட வீட்லேயே வந்து எடுத்துக்குவாங்க. ஒரு இப்போ வந்து அஞ்சு மாடு கறக்கிறோம், பதினஞ்சு லிட்டர் கறப்போம், கறந்துருவோம்.
ஏ நீங்களே கறந்துடுறீங்களா?
காலையில் பாஞ்சு லிட்டர், சாயங்காலம் பாஞ்சு லிட்டர்.
கை கறவை தான்.
கை கறவை தான், மிஷின் கிடையாது.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
Welcome to Makkal Junction YouTube channel.
இது வந்து ம மயலை மாடுங்க.
மயிலிங்க. இது சென்னையாக இருக்குங்களா?
இல்லை, இது இப்போ வந்து காலை போட்டிருக்கிறேங்க.
இனச்சேர்க்கை பண்ணியிருக்கீங்க.
இனச்சேர்க்கை பண்ணிக்கிறேன். இதோட கண்ணை கொடுத்துட்டேங்க.
ஆ ஓ, இது இப்போ இது நல்லா இதுவே நல்லா திடகாத்திரமாக பெருங்கூட்டு மாடு மாதிரி இருக்குங்க. பெருங்கூட்டு.
இது பெருங்கூட்டு மாடுங்க.
சரி சரிங்க.
காங்கேய மாட்டில் மயில மாட்டில் இது பெருங்கூட்டு மாடுங்க.
சரி சரிங்க. ஆ இது வந்து என்ன வயசுங்க?
இது இப்போ ஒரு நாலரை வயசு அஞ்சு வயசு ஆகுதுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. இது நாலு கன்று போட்ட மாடு, நாலு கன்று போட்டுருச்சு.
சரி சரி. நாலு கன்று போட்டிருக்குங்க. நாலு ஈத்து
இதோட கண்ணை இப்போ தேரில் தான் கொடுத்துங்க. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
நாலு ஈத்து போட்டிருக்குங்க.
நாலு இது போட்டிருக்குது.
என்ன கண்ணுங்க?
காளைக்கன்று ஊட்டு மறக்கிற ஸ்டேஜு.
சரிங்க சரிங்க.
இப்போ காலை போட்டாச்சு சினைங்க.
ஆ
அதனால இதோட கண்ணை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
இது கறவை திறனுங்க?
காலையில் நாலு லிட்டரு, சாயங்காலம் நாலு லிட்டரு இது கொடுத்துட்றோம்.
இது கொடுத்துட்றதானுங்க. என்ன ரேட்டுங்க?
இது விலை ஒரு லட்ச ரூபா சொல்கிறேங்க.
ஓ ஓ சரிங்க.
வெறும் மாடு, அது இன்னும் செனை பார்க்கல.
சரி சரிங்க.
எங்க என்னுடைய ரேட் ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வந்தால் கொடுத்துருவாங்க, கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். இனச்சேர்க்கை பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஒரு இருபது நாள் ஆகுது.
இருபது நாள் ஆகுதுங்க.
ஆமாம்.
ஒரு மாடு வந்து இனச்சேர்க்கை, அதாவது கண்ணு போடுற திறன் எத்தனை ஈத்து வரைக்கும் இருக்குங்க?
ஈத்து நல்லா வச்சுருந்து பதினெட்டு கன்று வரைக்கும் போடும்.
பதினெட்டு ஈத்து.
பதினெட்டு ஈத்து போடுங்க.
ஓ சரி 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 சரிங்க சரிங்க. இது வந்து இப்போ எழுபத்தஞ்சுனா கொடுக்குற மாதிரி இருக்கிறீங்க.
எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் கொடுத்துருவனுங்க.
கொடுத்துடலாங்க. இதை தவிர்த்து வேறு மாடுகள் இருக்கா?
ம் இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க.
இப்போ இருக்குங்களா? இங்கே எங்கே இருக்குதுங்களா?
சின்ன கன்று இருக்குது, இதான் அங்கே கட்டிக்கிறேன். அந்த பிறகு பார்த்துடலாங்க.
ஆ சரி சரிங்க. அப்போ அதையும் போய் பார்த்துடலாங்க. இதை கட்டிட்டு வந்துடுங்க.
ஆ பார்த்துடலாம்.
ம்.
மோகா ஏப்பா இதை கட்டு, இங்க வா, நீ வா. அது ஆறு கட்டணுமா?
இவங்கள வெயிலில் போட்டிங்க, அவங்கள எல்லாம்.
இல்லை, இது இப்போ தானே ஒன்றா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
சரி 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 சரிங்க.
பந்தல் இப்போ பிடிச்சி கட்டிடுவேங்க.
இது மா ரெண்டு பல்லுங்க.
இது வந்துங்க ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லுங்க.
எதை பல்லு பார்க்கலாங்களா?
தலையேத்துங்க. ஆ பார்க்கலாங்க.
ஆ இது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குதுங்க.
நாலாம் பல்லு ஒடிச்சிருச்சுங்க.
பரவ ஓ ரெண்டு பல்லு இருங்க.
நாலு நாலு பல்லுங்க.
நாலு பல்லுங்களா?
ஆமாங்க.
Right right right.
இந்தா தெரியுதுங்களா?
ஆ ரைட் ரைட். நாலு பல்.
பாருங்க, நாலு பல்லு.
அப்படியே இருங்க அப்படியே இருங்க. நாலு பல். ஆ ரைட் ரைட் ரைட்.
ஆமாங்க.
ஆ இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வயசு மூணு வயசு இருக்குங்களா?
மூணு வயசு மூணு வயசு ஆயிடுச்சுங்க.
மூணு வயசு இருக்குது.
இது கோயம்புத்தூர் சத்தியன் சூட்டில் செ செகண்ட் ப்ரைஸுங்க.
செகண்ட் ப்ரைஸு. நாலு பல் இல்லைங்களா?
ஆமாம், நாலு பல்ல.
ஓ ஓ ஓ பரவாயில்லைங்க. எல்லாமே லட்சணமான அங்க லட்சணம் உள்ள மாடுகளாக பார்த்து வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் எப்பவுமே மாடு வந்துங்க மயிலையிலையோ காரியிலையோ செவலையிலையோ எல்லாமே அங்கலட்சணமான மாடாக தான் வச்சுருக்கோம்.
சரிங்க. பார்த்து தான் வச்சுருப்பீங்க.
ஆமாங்க.
ஆ இது வந்து இப்போ எத்தனாவது ஈத்து சொன்னீங்க?
தலையீத்துங்க, தலைச்சிருங்க.
தலைச்சனுங்களா? ஓ இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது ஒரு லட்ச ரூபா சொல்கிறேங்க.
இதுக்கு சென்னையாக இருக்குங்களா?
செனையாக இருக்குங்க.
எத்தனை?
எட்டு மாதம் முடிஞ்சதுங்க.
எட்டு மாதங்க.
ம்.
இது என்ன காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணீங்க?
இந்த செவலைக்காலை பண்ணுங்க.
இவங்களுக்குங்களா?
ஆமாங்க.
இதில் எந்த ஆளுங்க?
அவருங்க.
அவர். இவருக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சவுண்ட் விடுறாரு பாருங்க. ஓ சரி சரிங்க. இப்போ கண்ணு வந்து செவலையில் எதிர்பார்க்கலாம், இல்லை மயிலையில் கூட எதிர்பார்க்கலாங்க.
ஓ ரெண்டு கலர்லேயும் பிறக்குங்க.
சரி சரிங்க.
ஏன்னா மாடு மயிலையாக இருக்கிறனால தொண்ணூறு சதவீதம் செவலை தான் போடு.
ஆ ஆ. ஓ,
இப்போ ஏதாவது நூற்றில் ஒரு சில மாடுகள் வந்து மயிலை கண்ணா போடணும். ப ஆமாம், ஆணோட வர்க்கம் தான் அதிகம் பிறக்கு.
ஆணோட வர்க்கம் தான் வருங்கிறீங்களா? சரி சரிங்க.
பெண்ணோட ஜீனில் அதிகமாக இருந்ததுன்னா மயிலையை பிறந்துடும்.
ஓ ஓ சரி சரி சரிங்க. இது என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
ஒரு லட்ச ரூபா சொல்லிக்கிறேங்க.
ஃபைனலாக கொடுக்குற அப்படின்னாங்க.
எழுபதாயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
சரி சரிங்க, கொடுத்துருவீங்க.
ஒரு எண்பது எண்பத்தஞ்சுக்கு வந்தால் கொடுத்துருவோம். ஆமாங்க, இருக்குங்க.
இதை தவிர்த்து மண்ணுகள் இருக்குங்களா?
இது ஒரு காராம்பஸ் கண்ணுங்க.
ஓ சரி சரிங்க.
இது வந்து காராம்பஸில் கிடாரி கண்ணுங்க.
சரிங்க.
இது செவலை கிடாரி கண்ணுங்க.
ஓ, இந்த ரெண்டு உங்களுக்கு தானுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. இது செவலை பார்க்கலாங்க. செவலை இது எவ்வளோ நாள் கண்ணுங்க?
ஆ பாருங்க, இது ஒரு ரெண்டு வயசு ரெண்டேகால் வயசுக்குள்ளே தான் இருக்குது.
சரி சரிங்க. ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், இது ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ஓ ஓ.
இது இப்போ ப காலை போட்டு இருபது நாள் ஆகுதுங்க.
இது இப்போ ஓ கா பயிருக்கு வந்துருச்சு, காலை போ.
பயிராயிருச்சுங்க, காலை போட்டாச்சுங்க.
சரி சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது நாற்பத்தி ஐயாயிரரூவா சொல்கிறேங்க.
நாற்பத்தி அஞ்சுங்களா?
ஆமாங்க.
இல்லை இப்போ ரேட்டெல்லாம்
எனக்கு இது அப்புறம் வயசு கம்மி, உருவம் சின்னது, அதனால சினையை இப்போ கன்ஃபார்மான சினையாக இருந்தால் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு போகுது.
ஆ
இப்போ இருபது நாளுங்கிறது சினைன்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாதுல்ல.
சரி சரிங்க. ஆ ஒரு ரெண்டு மாதம் ஆயிருங்களா?
அது தொண்ணூறு நாள் ஆனால் தானே சினையை பா பார்த்துட்டு இது சினை கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம ரிசல்ட் சொல்ல முடியும்.
கணக்கு கன்ஃபார்ம் பண்ணணும். சரி. ஓ சரி சரிங்க. சரி சரிங்க.
அதனாலங்க
இது என்ன ரேட் சொன்னீங்க? நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி ஐயாயிரம் சொல்கிறேன்.
இப்போ கொடுக்குறதுங்க
கொடுக்குறது ஒரு முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
வந்ததுன்னா கொடுத்துர்லாங்க. சரிங்க சரிங்க சரிங்க. நம்ம அடுத்து பார்க்கலாங்க.
இது காராங்கண்ணுங்க.
இது காரம் பஸ்ஸுங்களா?
ஆமாம், இது காராம்பஸ் கன்று.
ஓ
இது கிடாரி கண்ணுங்க. பா அப்படியே பாருங்க.
ம், ரொம்ப ஃபோர்ஸாக இருக்காங்க.
ஆ இல்லைங்க, அது இங்கே தோ தோ கொண்டாந்தானே புதுசாக வந்ததுனால நம்ம இதை கிடாரி கண்ணுங்க.
அது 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 கெடாரி கன்று தானுங்க. ஆ இது என்ன எவ்வளோ?
காராம்பஸுங்க.
ஆ சரிங்க.
ஐம்பது ரூபா விலை சொல்கிறேங்க.
எவ்வளோ நாள் கண்ணுங்க?
இது ஒரு ஒன்றரை வயசுக்குள்ளே இருக்குங்க. ஒன்று நல்ல குணம் தானுங்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
குணமெல்லாம் நல்ல குணம் தானுங்க. ஆ இல்லை அது இங்கே
புதுசாக மூக்கணம் குத்துறதுனால கொஞ்சம் சிரமப்படும்.
குத்தி எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
குத்தி ஒரு ரெண்டு மாதம் ஆகுது.
ஓ சரி சரி சரிங்க. இது வந்து என்ன சொல்கிறீங்க ரேட்டு?
ஐம்பது ரூபா விலை சொல்கிறேங்க.
சரிங்க.
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு, நாற்பது ரூபாய்க்கு மேலே கேட்டால் கொடுத்துடலாங்க.
இது பயிராகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க?
இன்னொரு ஆறு மாதம் ஆகுது.
இன்னும் ஆறு மாதம் ஆகுங்க. கொண்டுட்டு போய் வளர்த்தி பயிர் பண்ணி தான் பண்ணணுங்க.
ஆறு மாதம் ஆகுது. ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
ஏன்னா ஒரு வருஷம் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ள தான் இருக்குங்க. நான் எடுத்து வெளியே எடுத்த மாடுங்க.
சரி சரி சரிங்க. சரிங்க.
அதனால் என்னுடைய கண்டிஷன் ரேட் வந்தால் கொடுத்துடலாம்.
ஓ இப்போ இதை தவிர்த்து என்ன இருக்குங்களா? ஒரே ஒரு கன்றுக்குட்டி இருக்கு.
இன்னும் இதை தவிர்த்து எல்லாம் வரைக்கும் இதெல்லாம் வியாபாரத்துக்காக வாங்கினதானுங்க. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேங்க.
சரி சரிங்க. சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆஹா இதெல்லாம் இது என்ன கண் என்னங்க?
ஆமாங்க. இந்த ரெண்டு கிலோ அது அத்தி குறாங்க. அத்தி குறா, அந்த க அத்தி குறா குறாவில் மா காங்கை மாட்டில் இந்த கன்று வந்துங்க அத்திக்குறா.
அத்திக்குறாவா? என்ன? ஆ அத்திக்குறாங்களா?
ஆமாங்க, அத்திக்குறா.
ஓஹோ, அத்திக்குறாங்கிறது என்னங்க? கொஞ்சம் வெளி பிடிங்க, வெளி பிடிங்க.
காங்கை இனத்திலேயே
குறா பார்த்துருக்கீங்க. அத்தி குறாங்கிறது இப்போ தான் கேள்வி.
அதான் குறாங்கிறது வந்துங்க சுத்த வெள்ளை பியூர் ஒயிட்டாக இருக்கிறது இருக்கிறதுனால வந்துங்க இது அத்தி குறாங்க.
பியூர் ஒயிட்டு. இது சந்தன புள்ள கலரில் இருக்கிற மாதிரி அத்தி குறா. ஓ ஓ, ஓ.
ஆமாங்க, ஸ்பீடாக இருக்குங்க.
இது ஓ ஓ
ரேஸ்மேட்டுக்கு இது வந்து அத்திக்குறா வந்துங்க ஸ்பீடாக இருக்குங்க.
சரி சரிங்க. இது காளைங்க.
அதனால இது வந்துங்க அத்திக்குறாங்க. ஆமாம், காளைங்க.
ஆ, இது வந்து வாங்கியிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், வியாபாரத்துக்காக வாங்கினது.
இது என்ன ரேட்டு?
இது இப்போ வந்துங்க ஐம்பது ரூபா விலை சொல்கிறேன், ஒரு நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
சரிங்க, கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் வாங்கும்போது சுழி சுத்தம் எல்லாம் என்னென்ன சுழிகள் பார்ப்பீங்க?
எல்லாம் சுழி கரெக்டாக பார்த்தா வாங்குவோம். நெத்தி சுழி பார்ப்போங்க, உடனே சுழி பார்ப்போம், திமிழ் ராசா பார்ப்போங்க.
சரிங்க சரிங்க. திமிழ் திமிழ் ராஜா.
திமிழ் ராசா, ஆமாங்க, இது திமிழ் இருக்கிறதா திமிழ் ராஜாங்க.
அது என்னங்க திமிழ் ராஜான்றது?
முதுகு சுழி நடுவில் இருக்கிறதுக்கு பேர் திமிழ் ராசா.
அந்த இடத்துல இருக்கிற சுழி, நடுவில் இருக்கிற சுழி. சரி. அப்புறம் இப்போ கால் விலங்கு சுழி,
அதெல்லாம் பார்ப்போங்க. அது இருந்தால் வேணான்றோம், அது இல்லைன்ட்டா விட்டுருவோம்.
எதனால் கால் விலங்கு சுழி இருந்தால் பார்க்க மாட்டீங்க?
எனக்கு கால் விலங்குன்னு ஒரு சுழி இருந்தால் கட்டுத்தரைக்கு ஆகாது ஆகாது.
ஆ, கட்டுத்தரைக்கு ஆகாது.
கால் விலங்குனா ஒரு விவசாயி விலங்கு போட்டு சிறைக்கு போவான்னு சொல்கிறான்.
அப்புறம் நீங்கள் அப்படி பார்த்தா அப்புறம் ஆ அது ஓ இல்லை, நீங்கள் இவ்வளோ வருஷமாக ஒரு குறைஞ்ச ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இருக்குங்களா?
அந்த காரணத்துக்காக ஏன் நாம் விலங்கு சுழியோட வாங்கினோம்? நாற்பது வருஷமா அப்போ
நாற்பது வருஷமாக பண்ணுறீங்க. அப்படி ஒரு ச அப்படி ஒன்று எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கால்
மாட்டை பார்த்துக்கிறவங்க வச்சு இருக்கிறவங்க சிறைக்கு போய்க்கிறாங்க.
அப்படி இருந்து நடந்திருக்குங்களா?
நடந்திருக்கு நடந்திருக்கு.
நீங்கள் கண் கூட பார்த்துருக்கீங்க.
நானே வந்துங்க ஒரு ஒரு பசு மாடு எடுத்திருக்கிறேன்.
சரிங்க.
பால் சுழி, பாலில் சுழி இருக்குது, பொட்டை மாடுங்க.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க
வாங்கிட்டு வர்றேன். வாங்கிட்டு வந்த உடனே வால் சுழி தெரிஞ்சே வாங்கினேன்.
சரிங்க சரிங்க.
விலை சீப்பாக இருக்குன்னு கிடாரிக்கனோட வாங்குறேன்.
ஆ
அந்த மாடு வெறும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. இந்த நாட்டு மாடு இந்த பதினைந்து ஆண்டுக்கு முன்னாடி ஸ்பீடாக இருக்கிற காலத்தில், நல்லா விலை விற்கிற காலத்தில் வெறும் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு மாட்டை கண்ணை வாங்குறேன்.
ஆ சரி சரிங்க. ஆ
அப்படி வாங்கும்போது அது வால் சுழியும் தெரிஞ்சே வாங்குறேன்.
ஆ
தெரிஞ்சு வாங்கினேனே அந்த சுழி வந்து பேர் வால் சுழி வந்துங்க கண்டவன் பொண்டிழந்தான், காணாதவன் பொருளை இழப்பான்.
ஆ ஓ, அப்படின்னா என்னங்க?
அந்த சுழி பேருங்க.
ம்
அதாவது வால் சுழியினுடைய பேரு கண்டவன் பொண்டிழந்தான்னா சுழியை பார்த்தவன் பொண்டாட்டி இழப்பான், காணாதவன் முதல்ல இழப்பான்னா வீட்டில் இருக்கிற நவதானியத்தை இழப்பான்.
ஆ ம் ஐயோ. ஆ தெரியல. ஓ ஓ
இதுக்காக தான் வந்துங்க அந்த சுழியோட பேர் வந்து கண்டவன் பொண்டிழந்தான். வால் சுழிக்கு பேர் பொண்டளந்தான் சுழி.
ஆ
அந்த சுழிக்கு பேர் இப்போ விலங்கு சுழி வந்து நம்ம விலங்கு சுழிக்கு வந்து கால் விலங்குன்னு சொல்கிறோம், அவன் சிறைச்சாலைக்கு செல்வான்னு சொல்கிறோம்.
ஆ ஓ ஆ ஆ
அதே மாதிரி வந்துங்க பொன் பொண்டளந்தான் சுழிக்கு பேர் கண் கண்ணில் பார்த்துங்க போடு வாங்கினா பொண்டாட்டி இழப்பான்.
சரிங்க. ஆ
கண்ணில் பார்க்காத தெரியாமையே சுழியை வாங்கினவன் முதலை அளந்துட்டு இருப்பான்.
ஓ
வீட்டில் விளையிற நவதானிய விவசாயத்திலேருந்து விளையிற நவதானியத்தையெல்லாம் விற்று செலவு தெண்டை செலவு போடுவான்.
சரிங்க.
அதுக்கு பேர் தான் கண்டவன் பொண்டு இழந்தான், காணாதவன் முதலை இழந்தான்னு சொல்லுவாங்க.
ம் சரிங்க.
அதனால அந்த சுழிகள் வாங்க மாட்டாங்க. நான் அந்த சுழியோட வாங்கி மூணாவது நாளே என்னுடைய மனைவியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன்.
வேற என்ன சொல்லிகள்? ஆ
அட்டாக் வந்து உண்மையாக நடந்த சம்பவம்.
உண்மையிலேயே நடந்தது. ஓ ஓ ஆ
ஈரோடு சுப்பிரமணின்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட போய் மூணு இடத்துல அடைப்புக்கு ஸ்டெட்டு வச்சுக்கிறேன்.
சரிங்க. ஓ! அது வாங்குனதுனால தான்ங்கிறத நம்புறீங்களா?
வாங்கினாலே ஃபஸ்ட்டு ஸ்டெட்டு கொண்டு போய் வாங்கி இன்னைக்கு வாங்குறேனுங்க, அடுத்த நாள் அந்த வேலையை செய்கிறேன்.
அந்த மாடு வாங்குனதுனால தான். இல்லைங்க, இப்போ வந்து ஒரு ஒரு விஷயம் உடம்புல உருவாகுது அப்படின்னா, அது ஆல்ரெடி இருந்தா தானுங்க. அது வந்த மாடு வந்த உடனே உருவாகுங்களா?
அதாவது வர ஆல்ரெடி வருதோ வள்ளியோ அது நமக்கு தெரியல.
ம். தெரியல. ஆ.
கடவுளுடைய இயற்கை என் கண் முன்னால் என்னுடைய நடந்த நிகழ்வுகள் வந்து சுழிய வாங்கி நான் அனுபவிச்சு என் வீட்டுக்காரிக்கு நான் மூன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, எந்த தப்பு இல்லை.
ஆ. சரிங்க. ஆ.
அந்த மாட்டை அப்போவே பிடிச்சி சந்தை ஏற்றி நான் போகாமல் எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கிற ஈரோடு சந்தையில் விட்டு நீ விற்று பணத்தை கொண்டு போய் நசியனூர் கருப்பாயங்கள் உண்டியில் போட்டுன்னு சொல்லிட்டேன்.
ஆ. ஆ. அட கடவுளே! ஆ. இப்போ நீங்க பார்க்குற மாடுகள்ல என்ன எல்லா மாடுகளுமே இந்த மாதிரி சுழி ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா? இல்ல எத்தனை பர்சன்டேஜ் இருக்குங்க? இப்ப ஏன்னா நீங்க சொ ஆ.
அதாவது நூறு மாட்டுல பத்து மாட்டுக்கு குறைகள் சுழி தவறாக இருக்கு இருக்கு.
ஆ. இருக்கும். அதாவது சுழி தவறுகள்னா என்னென்ன தவறுகள் இருக்கு? இப்போ இந்த மாதிரி கால் விலங்கு இருக்குது.
அதாவது அதிக தவறு வந்துங்க இந்த நெத்தி சுழி வந்து இங்கே ஏறும்.
ம். சரிங்க.
இது வந்து நெத்திராசா.
நெத்திராசா.
இந்த நெத்திராசை இங்கே போயிட்டா கொண்ட சுழி.
ஆ. கொண்ட சுழி. ஆ.
கொண்டவனுக்கு ஆகாது.
சரி.
கொண்டவன்னா மன்னவன் யார்?
வாங்கினவங்க.
வாங்கினவனுக்கு ஆகாது இங்கே இருந்தா.
கொண்ட சுழி இருந்தா.
ஆமாம், அது எடுக்க மாட்டோம், விற்காது.
சரிங்க. சரிங்க. ஆ. ஆ.
கடைசியாக வெட்டுக்காரன் வந்து சுழி பார்க்க மாட்டான். இந்த சுழி வந்துங்க நெத்திராசா.
சரிங்க. சரிங்க. நெத்திராசா.
இது இங்கே இருந்தால் அது கொண்ட சுழி ஆயிரும்.
ம், ம். சரிங்க.
அது வந்து கொண்டவனுக்கு ஆகாதுன்னா அதை எடுக்க மாட்டான், மற்றவங்களும் வாங்க மாட்டாங்க.
அடுத்ததுங்க?
அடுத்த சுழி வரும் இந்த புடனி சுழி.
சரிங்க.
இதை பாருங்க, இது இந்த காதுக்கு நடுவில் இந்த நடு வருந்தியில் இருக்கணும்.
ஆ. ஓ! சரிங்க.
இந்த சுழிக்கு பேர் தானுங்க புடனி சுழி.
உடனே சுழி. ஆ.
இதே சுழி இந்த கொம்பிலிருந்து நாலு விரக்கடைக்கு உள்ள இல்லாமல் இருந்து தள்ளி இருந்தால் புடனி வெட்டு.
ஆ. ஆ. ஓ! அப்படின்னாங்க?
இந்த சுழி புடனி சுழி பேர் நாலு அங்கத்தில் கொம்பில் முட்டை வச்சு கை விரலில் நாலு அங்கலத்தில் உள்ள இருந்தால் அந்த சுழி வந்து உள்ள இருந்தால் அது தப்பு இல்லை, கழிப்பு கிடையாது, வச்சுக்கலாங்க.
சரிங்க. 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 ஆ.
அதிலிருந்து பின்னாடி தள்ளி இருந்தால் அந்த புடங்க புடனி வெட்டுன்னு அந்த சுழியை சொல்லுவோம்.
ஆ. சொல்லு. ஆ.
அது ஏன் சொல்லுவோம்னா அந்த சுழி வந்து நுகம், அதாவது வண்டி ஓட்டுறோம் ஏர் ஓட்டுறோம், அந்த நுகம் வந்து அந்த சுழியில் அழுத்தக்கூடாது.
ம். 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 ஓ! ஓ!
அப்படி அழுத்தினா அந்த சு அந்த அதில் ஒரு குறை உருவாகும்.
ஓ! சரி, சரிங்க.
நாமளே ஒரு ஒவ்வொரு சுழி ஒவ்வொரு சுழிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ, ஆ, ஆ.
இப்போ தாமணி சுழி எடுக்கிறோம்.
ம். சரிங்க.
தாமணி சுழி என்ன சொல்கிறோம்?
லட்சுமி கடாட்சம்பாங்க.
லட்சுமி கடாசம்னு சொல்லி அதை வந்து மாடு நிறையா பெருகு, ஒரு மாடு வச்சுருந்தா நாலு மாடு வச்சுருப்போம், பத்து மாடு வச்சுருப்போங்கிறதுனால தான் அந்த லட்சுமி சுழி தாமணி சுழி பார்க்குறோம்.
ஆ. ஆ. தாவணி சுழி பார்க்குறாங்க. ஆ, ஆ.
அந்த மாதிரி தானேங்க அந்த நுகம் வந்து வண்டி ஓட்டுற நுகமோ ஏர் ஓட்டுற நுகமோ படக்கூடாது புடவை சுழியில்.
ம். சரிங்க. ஓ! ஓ! அதனால அந்த ஓ!
அதனால அந்த ஸ்தானத்தில் இருக்கணும்.
ஓ!
அதுதான் நான் கொம்பில் இருந்து நாலு அங்கலத்துக்குள்ள இருக்கணும்.
ஓ! உடனேனா அந்த கரெக்டான பொசிஷன்ல இருக்கணுங்க.
இருந்தால் தான் அதை எடுக்கணுங்க. அந்த மாதிரி மாட்டை தான் நாங்கள் எடுப்போம், இல்லைன்னா எடுக்க மாட்டோம்.
ஆ. சரி, சரிங்க. இத தவிர்த்து கால் விலங்கு, அ வால் சுழி, அது இல்லாம பூரை, நாகப்பூரான்னு சுழிலாம் அதெல்லாம் எடு அதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க.
ம் இருக்குங்க, அதுவுமே எடுக்கக்கூடாதுங்க, இருக்கக்கூடாதுங்க. அதாவது பூரான் சுழிச்சு முன்பகுதி வந்தால் எதிரியை வெல்லும்.
இல்லைங்க. ம். சரிங்க.
அதுவே சுழிச்சு பின்பகுதி வந்தால் எஜமான், நான் எஜமான், என்னை பாதிக்கும்.
ஆ. ஆ. ஓ! ஓ!
பூரான் சுழி.
ஆ.
அது பிட்டாணி சுழி ஆகாது. அது உங்க குடும்பத்தில் மனைவிக்கு அப்படியே சொன்னோம்ல, அது பிட்டாணி சுழி ஆகாதுங்க.
அது அதாங்க. ஓ ஓ என்ன பிட்டாணி சொல்லிங்களா?
அதுவும் ஆமாங்க, தொடையில் இருக்குங்க.
பிட்டா தொடையில. ஆ சரி சரி சரிங்க.
ஆமாங்க, அது ஆகாது. இந்த நெ திமிழில் இருக்குங்க கோபுர சுழின்னு சொல்லி, அது எடுத்துக்கலாம்.
ம். ஓ சரி சரி சரிங்க.
ஆனால் பிறக்காது. ஆயிரம் மாட்டத்தில் ஒரு மாட்டுக்கு பிறக்கும்.
ஓ இப்போ உங்கள் உங்களை கோபுர சுழிங்க.
அதுதான் கோபுர சுழி. ஆயிரம் மாட்டில் ஒரு மாட்டுக்கு ரெண்டு மாட்டுக்கு தான் பிறக்கும்.
ஓ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வாங்கும்போது நீங்கள் சுத்தமாக சுழி சுத்தமாக தான் கொடுப்பீங்க, இல்லாட்டி எடுக்க.
அது சுழி பர்ஃபெக்டாக இருந்தால் எடுப்பேன், குறக்கடவு இருந்தால் எடுக்க மாட்டேன்.
ஆ கொரக்கடவுங்கிறது எப்படிங்க?
இந்த சைடில் இருக்கிறது இது பேர் குறக்கடவு.
ஓ ஆ
இந்த இடத்துல இருக்குங்க. இந்த எலும்புகள் இவ்வளோ தூரம் வளர்ந்து இருந்து குறையா இருக்கக்கூடிய எலும்பு இருந்தால்,
சரிங்க. ஓ அந்த இடத்துல வரக்கூடிய எலும்பு ஃபுல்லாக வராமல் பாதியிலே நிற்கும்.
கம்மியாக இருந்தால் அது குறக்கடவு.
ஆ ஆ
இரு பக்கம் இருந்தால் கூட ஒரு சிலர் வாங்கலாம்.
சரிங்க.
ஆனால் இருந்தால் குறக்கடவு குறக்கடவு தான், அதை வந்து எடுக்கக்கூடாது.
ஓ சரி சரிங்க. சரி சரி சரிங்க. ஆ ஆ.
இதாங்க.
இல்லை அத்திக்குறா பார்த்துருக்குறேங்க.
ஆ ஆ அதை பார்க்கலாம்.
அடுத்தது இதையும் பார்த்துடலாங்களா? இப்போ அத்திக்குறா என்ன ரேட் சொன்னீங்க?
இது ஐம்பதாயிரம் சொன்னாங்க.
நாற்பது. ம். கொடுக்குற விலை நாற்பதாயிரம் கொடுத்துடலாங்க.
நாற்பதாயிரம் தான் கொடுக்கணும்.
இது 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 சந்தன பிள்ளைங்க.
நாற்பதாயிரம் தான். இது சந்தன பிள்ளைங்க. பிள்ளை
இது பார்த்தா மயிலை லுக்கில் இருக்குங்க.
இல்லை, ம பிள்ளை தானுங்க, பிள்ளை தானுங்க.
பிள்ளை தானுங்களா? ஆ ம். இது வாங்க இந்துட்டு வந்துடுங்க, வெளிச்சத்துக்கு வந்துடுங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறேங்க.
இது பல்லுங்க போடலைங்க இன்னும்.
பல்லு போடலைங்க, போடலைங்க. இதெல்லாம் ஒரு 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 வருஷம் எட்டு மாதத்துக்குள்ள வயசுங்க.
ரைட் ரைட். சரி சரி சரிங்க. சரிங்க, அப்படியே முன்னாடி வந்துடுங்களேன், பார்க்கலாங்க. அது டெம்போ கொண்டாந்து நிறுத்திக்கிட்டாங்களா?
என்னங்க ஏப்பா இந்த டே வண்டி எடு, நம்ம வண்டி எடு.
டெம்போ கொண்டாந்து நிறுத்திக்கிட்டாங்க. சரி அப்படியே விடுங்களேன், நம்ம காலைக்கிட்ட போயிடலாங்க.
ம்,
சரி, இது வரைக்கும் வந்து நம்ம உங்கள்கிட்ட இருக்கிற மாடுகள் எல்லாம் கண்ணபுரம் சந்தைக்கு கொண்டு வந்து மாடை பிடிச்சிக்குங்க. மாடை ஆ அப்படி சும்மா நில்லுங்க. கண்ணபுரம் சந்தைக்கு வந்து உங்களுக்கு இப்படி ஒரு செட்டப் போட்டு பண்ணியிருக்கீங்க.
இங்கே வாப்பா, போன வச்சுருங்க. ம்,
அப்படியே உங்கள் பேர், ஊர், கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
மோகனுங்க வா. நான் ஈரோடு மாவட்டங்க.
சரிங்க
ஈரோடு மாவட்டம் ந நசீனூர் பக்கத்தில் மஞ்சள் வணிக வளாகம் அருகில் செம்பாமலைங்கிற ஊர்.
சரிங்க. செம்பாம்பாளையங்க.
ஆமாங்க,
அது பார்த்தா இந்த இதுக்கிட்ட வெள்ளக்கல் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் வருங்களா?
வெள்ளக்கல் பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்குங்க.
நசியனூர் பக்கத்துலையாங்க.
நசீனூர்லேருந்து மூணாவது கிலோமீட்டரில்
ஓ ரைட் ரைட் ரைட். ஆ சரி சரிங்க.
பின்னாடி எங்கள் வீடு, மாட்டு கட்டுத்தர எல்லாமே அங்கே தானுங்க.
சரி சரிங்க. ஓ அங்கேயே தான் பண்ணுறீங்க.
அங்கேயே தான்.
தொடர்ந்து மாடுகள் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கும்?
எந்த நேரம் வந்தாலும் இருபது மாடு இருபத்தஞ்சி மாடு வச்சுருக்கோம்.
ஆ நீங்கள் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகாது, நீங்கள் சொல்லுங்கள். ஆ
இருபது டு இருபத்தஞ்சி மாடு இருந்துகிட்டே இருக்குங்க.
இவங்க?
என்னுடைய சன்னுங்க,
சரி சரிங்க. இவர் மூத்தவரா இளையவரா?
பையனுங்க, ஒரே பையன் ஒரு பொண்ணுங்க.
ஒரே பையனா? சரி ரைட் ரைட் ரைட். ஆ அவர் பேருங்க?
பேர் மோகனுங்க.
மோகன். ஆ ஆ ஆ இவரும் பார்த்து நீங்களாம் தான் பார்த்துக்கிறீங்க.
ஆமாங்க. இல்லை, அதிகமாக மாட்டை பராமரிக்கிறது பூரா அவன் தான் பார்ப்பான்.
ஓ பெரிய ஆள் தானுங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் எவ்வளோ மாடுகள் வச்சுருப்பீங்க? குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி மாடுகள் வச்சுருப்பீங்க
இருபது மாடு. இப்போ கூட தோட்டத்தில் பதினஞ்சு மாடு விட்டு வந்துக்கிறேன் இருக்குங்க.
இருக்குங்க. ஓ இப்போ சென்னை பஸ்ஸு, க கண்ணு மாடு, ஆ
செனை பஸ்ஸு, கன்று அதெல்லாம் வந்து நாங்கள் லிட்டர் நூற்றி இருபது ரூபாய்ன்னு பால் சேல் பண்ணுறோங்க.
ஒரு நாட்டு மாட்டு பால்
நாட்டு மாட்டு பால் நூற்றி இருபது ரூபாய்னு ஈரோடுக்கு கொடுக்குறோங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் எடுக்கிறீங்க?
டைரெக்டாக என்னோட வீட்லேயே வந்து எடுத்துக்குவாங்க. ஒரு மாட்டுக்கு மூணு லிட்டர் நாலு லிட்டர் கறப்போம்.
மொத்தமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் எடுக்கிறீங்க?
ஒரு இப்போ வந்து அஞ்சு மாடு கறக்கிறோம், பதினஞ்சு லிட்டர் கறப்போம்.
ஆ நீங்களே கறந்துடுறீங்களா?
கறந்துருவோம். காலையில் பாஞ்சு லிட்டர், சாயங்காலம் பாஞ்சு லிட்டர்.
கை கறவை தான்.
கை கறவை தான், மிஷின் கிடையாது.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
சரிங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து மாடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, நீங்கள் சுழி சுத்தத்தோட ரொம்ப தெளிவாகவும் பெருங்குட்டு மாடுகளாகவும் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம உங்களை பார்க்கல, பார்த்துருந்தோம்னா முதல்லயே பார்த்து எடுத்துருப்போம். ஏன்னா இது சுத்தமான மாடுகள்.
சரி சரி. நான் சொல்ல போனால் சோழியே வந்துங்க பொள்ளாச்சி சமத்தூர்லேயே புல்லட் ப்ரைஸ் வாங்கினேன்.
சரி, நீங்களா?
ஆமாங்க.
புல்லட் ப்ரைஸ்னா புரியலிங்க.
அதாவது இந்த அழகு போட்டியில் எங்கிட்ட இருந்த காலையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பொள்ளாச்சி சமத்தூரில் வானவராயன் காலேஜுக்காரர் மா மாட்டு ஷோ நடத்துகிறாங்க, ஐந்தாண்டு நடத்துகிறாங்க.
சரிங்க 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 சரிங்க.
அதில் நாலாவது ஆண்டு ஐந்தாவது ஆண்டு புல்லட்டு பரிசு கொடுத்தாங்க.
நீங்கள் உங்களுக்குங்களா மாடுக்காக?
ஆமாம், எனக்கு மாட்டுக்கு மாட்டுக்கு அழகு போட்டியில் பெஸ்ட் ஆஃப் அவார்டுங்கிற இதில் வந்து புல்லட்டு ப்ரைஸ் வாங்கிக்கிறேன் அரண்மனையில்.
ஓ ஆ ஓ, நீங்கள் தெளிவாக செலக்ட் பண்ணி எடுக்கிறதுனாலங்க, தெளிவாக செலக்ட் பண்ணி எடுக்கிறதுனால கொண்டுட்டு போய்.
ஆமாங்க. ம் பொள்ளாச்சியில் சமத்தூரில் வானவராயன் காலேஜுக்காரர் சமத்தூர் அரண்மனைங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி சரி சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
உங்கள் காண்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி மூணு எட்டு மூணு ஜீரோ அஞ் மூணு வந்து என்னுடைய நம்பருங்க.
சரிங்க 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 சரிங்க.
என் சன்னுடைய நம்பரில் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி மூணு எட்டு மூணு ஜீரோ அஞ்சுங்க.
சரி சரிங்க. ஓ, சன்னோட நம்பர்.
இது என்னுடைய சன்னு நம்பருங்க.
இப்போ ரெண்டு பேர்த்தில் யாரை காண்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
யாரை கான்டாக்ட் பண்ணாலும் நான் அனுசரித்து கொடுப்பேங்க.
நீங்கள் ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பீங்க இல்லையா? சரிங்க. ஆனால் சுழி சுத்தம் தெளிவான மாடாக எடுத்து கொடுப்பீங்க.
கிட்ட வந்தால் மாட்டு, அதாவது ஒரு மாடு தெளிவாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் கொடுப்பாங்க.
சரி, ரைட் ரைட் ரைட்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரெண்டாவது குவாலிட்டி தவிர்த்து என்கிட்ட தே தேர்ட் குவாலிட்டி மாட்டையும் நான் எடுக்க மாட்டேங்க.
சரி சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் ஏதாவது மாடுகள் இருந்தாலோ மற்ற விஷயங்கள் இருந்தாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணாலோ கொஞ்சம் மக்கள்கிட்ட பிரதானமாக நல்ல விஷயமா பேசி அவங்களுக்கு நல்ல மாடுகளாக பார்த்து எடுத்து.
கண்டிப்பாக கொடுப்பேங்க. நேரில் வந்தாங்கன்னா கொடுப்பேங்க.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.
வணக்கங்க.
வணக்கம்.